Hi, good evening. ஐ விஸ்வா தங்கம், குட் ஈவினிங். இல்லை, குட் ஆஃப்டர்நூன். இங்கே இருட்டாக தான் இருக்குது, வானம் மப்பாக இருக்குது, என்னன்னு தெரில. வெயில் அடிச்சிச்சு, இப்போ மூடுது. நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆளை காணுமே. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? வேலைக்கு போயிட்டியா? அதான் வரலையா? லைக் போட்டியா? Thank you. கவிதையா அடிச்சு விட்றீங்க. கவிதையா? கவிதை அடிச்சாங்க போ. கவிதை அடிச்சாங்க, ஒன்றும் அடிக்காமல். செல்லக்குட்டி தங்கமயில், என்ன சாப்பிட்ட விஸ்வா? சவுண்டு குறைச்சிக்கிறேன்.
ரொம்ப சங்கடமாக இருக்கு. சொல்லு, இப்போ சொல்லு. எல்லாரும் நலமாக்கா? ஆமாக்கா, பழைய ஆஃபீஸுக்கே போயிட்டுருக்கேன், புது ஒர்க்கு கிடைக்கிற வரைக்கும். அதான் நல்லது. ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை விடக்கூடாது. வத்த குழம்பு சூப்பர், நீக்கு பிடிக்கும். நான் இட்லி சாப்பிட்டேன். காலையில் நைட்டு வச்ச இட்லி மிச்சம் இருந்துச்சு, சாப்பிட்டேன். இப்போ காலையில் வச்ச இட்லி மிச்சம் இருந்துச்சு, சாப்பிட்டேன். நைட்டுக்கு இப்போ வடித்த சாதம் சாப்பிட்ணும். சைடிஷ்ஷு ஊறுகாவா? ஊறுகாய், ஊறுகாவா? அப்பளம் நல்லாயிருக்கும். வெறும் அப்பளம். மாமா டியூட்டிக்கு போயிருக்காங்க. பெரியவன் ஸ்கூலுக்கு போயிட்டானா? ஆமாம் செல்லக்குட்டி, நான் அனுப்பிவிட்டேன். காலையில் அதுக்கும் இட்லி தான். காலையில் ஏன் கேட்குற, யூடியூப்பில் மானிட்டேஷன்லாம் ஹோல்டு பண்ணி வச்சுட்டாங்க. ஐயோ, பரப்பர பரப்பரன்னு அந்த இதில் யாருமே வேலை பார்க்கல. ஹாய், வாங்க வாங்க ஜெயந்தி தங்கம். வணக்கம் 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 வணக்கம். நலமா? சாப்பிட்டீங்களா? குட்டி பையன் நல்லா இருக்காங்களா? நீங்கள் லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. குட்டி எப்படி இருக்கா? எப்படி இருக்கீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்க?